நண்பர்கள் அனைவருக்கும் Ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம். நேற்றைய தினத்தில் சென்னையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் Thirumavalavan தலைமையில் உயர்மட்ட குழு கூட்டம் வந்து நடைபெற்றுச்சு. அந்த உயர்மட்ட குழு கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய முன்னணி நிர்வாகிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்குள்ளே ஒரு கலந்துரையாடல் எல்லாம் மேற்கொள்கிறாங்க. அதன் அடிப்படையில் நேற்றைய தினத்தில் ஒரு முக்கியமான முடிவு வந்து எடுக்கிறாங்க. அது என்ன முடிவு அப்படின்றது உங்கள் எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். ஏன்னா நேற்றைய தினத்தில் சமூக வலைத்தளங்களில் ரொம்ப ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்த செய்தியே அந்த செய்தி தான். நிறையா நபர்கள் என்ன பண்ணாங்கன்னா புது புது டைமென்ஷனில் தங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே பதிவேற்றங்கள் பண்ணி வாழ்த்துக்கள் எல்லாமே பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. பொதுவாகவே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய செய்தியை எந்த ஒரு ஊடகமே காட்ட மாட்டாங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வந்து காட்ட மாட்டாங்க. vck வுடைய செய்தியை காட்டுறதே ரொம்ப அரிது. ஆனால் நேற்றைய தினத்தில் இந்த செய்தி வந்து பிரேக்கிங் நியூஸாக வந்துச்சு. எல்லா செய்தி தொலைக்காட்சிகளிலுமே நேற்றைய தினத்தில் இந்த செய்தி வந்து பிரேக்கிங் நியூஸாக வந்து வந்துச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக இந்த செய்தி வந்து பார்க்கப்பட்டது. அது என்ன செய்தி அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆதவ் அர்ஜுன் என்று சொல்லப்படுகின்ற நபர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கின்றார். vck ஆல்ரெடி நிறையா துணை பொதுச் செயலாளர் எல்லாமே இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சேர்ந்து இவருமே நேற்றைய தினத்திலிருந்து தன்னுடைய களப்பணியை பொதுச் செயலாளராக தொடங்கவிருக்கின்றார். சரிங்களா? சரி, ஆதவ் அர்ஜுன் யார், அவருடைய பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்ற விஷயத்தை இந்த காணொலியில் கொஞ்சம் பார்க்கலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவர். ஆல்ரெடி அவருக்கு வந்து சிறு வயசுலேருந்தே இந்த விளையாட்டு மேலே தீராத பற்று கொண்டவர், தீராத ஆர்வம் கொண்டவர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதன் அடிப்படையில் அவர் வந்து ஒரு பேஸ்கெட் பால் பிளேயராக வந்து மாறுறாரு. இந்த கூடைப்பந்து இருக்கு இல்லையா, அந்த கூடைப்பந்து பிளேயராக வந்து மாறுறாரு. அவர் வந்து மாவட்ட அளவிலான போட்டிகள்லையும் பங்கு பெற்றிருக்காரு. அதே மாதிரி மாநில அளவிலான போட்டியிலுமே பங்கு பெற்றிருக்காரு. அவர் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் பிளேயரும் கூட, சரிங்களா? அதே மாதிரி ஸ்டேட் பிளேயரும் கூட அவர். அதே மாதிரி இன்னும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து டீம் இருக்கு இல்லையா, இந்திய நாட்டினுடைய பேஸ்கெட் பால் டீமு, அந்த பேஸ்கெட் பால் டீமில் விளாண்டுருக்காரு. இந்திய நாட்டினுடைய ஒரு பேஸ்கெட் பால் டீமில் விளையாண்ட ஒரு பிளேயர் தான் ஆதவ் அர்ஜுன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர். ஸோ அவருடைய அச்சீவ்மெண்ட்டை பாருங்கள். சின்ன வயசுலேருந்தே அவருக்கு வந்து ஒரு தீராத பற்று கொண்ட நபர், அந்த இது விளையாட்டு மேலே தீராத பற்று கொண்ட நபர். அதன் விளைவாக கூடைப்பந்து பிளேயராக மாறாரு, ஸ்டேட்டில் விளாட்றாரு, டிஸ்ட்ரிக்டில் விளாட்றாரு, ஸ்டேட்டில் விளாட்றாரு. அதற்கு பின்பாக இந்திய நாட்டினுடைய டீமில் செலக்ட் ஆகி டீமுக்காக விளாண்டுருக்காரு ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அது மட்டும் கிடையாது, அவர் வந்து ரிட்டையர் ஆனதுக்கு பின்பாக தமிழ்நாட்டினுடைய கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவராக வந்து நியமிக்கப்படுகின்றார். தமிழ்நாட்டினுடைய கூடைப்பந்து சங்கத்தினுடைய தலைவரே யாருன்னு பார்த்தோம்னா இவர் தான், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். அது மட்டும் கிடையாது, தமிழக ஒலிம்பிக் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர், ஒலிம்பிக் சங்கம் இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டினுடைய ஒலிம்பிக் சங்கம் இருக்கு இல்லையா, அந்த ஒலிம்பிக் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள்.
அதே மாதிரி இந்திய கூடைப்பந்து சம்மேள தேர்தல் இருக்கு இல்லையா, அதாவது தேர்தல் நடத்துவாங்கல்ல, யார் வந்து சம்மேளத்தினுடைய தலைவராக வர்றது அப்படின்ற மாதிரி தேர்தல் நடத்துவாங்க இல்லையா, அந்த இந்திய கூடைப்பந்து சம்மேளத்தினுடைய தேர்தலில் போட்டி போட்டு வெற்றி பெற்று இந்திய கூடைப்பந்து சம்மேளத்தினுடைய தலைவராக வந்து இருக்கிறாரு. இந்திய நாட்டினுடைய கூடைப்பந்து சம்மேளத்தினுடைய தலைவர் யாருன்னு பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ இந்த அளவுக்கு வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷனை கொண்ட நபர் தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள். இந்திய லெவலில் தெரிந்த ஒரு நபர், ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான நபர், முக்கியமான விஷயம். அது இந்திய லெவலில் தெரிந்த ஒரு நபர். ஒரு பேஸ்கெட் பிளேயர் அப்படின்னு, பேஸ்கெட் பால் பிளேயர் அப்படின்னா இந்திய லெவலில் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அதுவும் இந்திய நாட்டினுடைய சம்மேளத்தினுடைய தலைவர், கூடைப்பந்து சம்மேளத்தினுடைய தலைவர், அவர் இப்போ vck வுடைய துணை பொதுச் செயலாளர். ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். சரி, ஸோ இந்த மாதிரி வந்து விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் வந்து அவருக்கு வந்து ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன். அதே மாதிரி இந்திய லெவலில் தெரிந்த ஒரு நபர். அதே மாதிரி வாய்ஸ் ஆஃப் காமன் இருக்கு இல்லையா, அந்த வாய்ஸ் ஆஃப் காமனுடைய நிறுவனரே வந்து இவர் தான், ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான். ஸோ இவர் தான் வாய்ஸ் ஆஃப் காமன் என்று சொல்லப்படுகின்ற அந்த இது நிறுவனத்தை நடத்திக்கிட்டு வராரு. இந்த நிறுவனம் தான் சமீபத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்து நிறையா ப்ரோக்ராம் எல்லாமே வந்து ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்த நபர்கள் கொடுத்தாங்க. அதை வந்து அது ஒழுங்குபடுத்தினாங்க, ஆர்கனைஸ் வந்து பண்ணாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா சமீபத்தில், இந்த வருஷத்துக்கான அவார்ட் சாரி 2023க்கான அவார்ட் ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லையா, அந்த அவார்ட் ஃபங்க்ஷனை வந்து வெற்றிகரமாக நிகழ்த்தி தந்தவர் இவர் தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இது நாள் வரைக்கும் vck வுடைய அவார்ட் ஃபங்க்ஷன் வந்து அந்தளவுக்கு கிராண்டாக இருந்தது கிடையாது. ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த இவங்க ப்ரோக்ராம் ஹோஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, ப்ரோக்ராம் ஹோஸ்ட் பண்ணுறவங்க Thirumavalavan அவர்கள் நடந்து வர்றப்ப பேக்ரவுண்ட் மியூசிக் போடுறது, பிஜிஎம் போடுறது, இந்த மாதிரி தார தப்பட்டை, இந்த மாதிரி வந்து ஒரு மாஸ் லீடராக காட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் தான் வந்து பண்ணாங்க. vck வுடைய award function, last award function வந்து அவங்க தான் நடத்துனாங்க. அதே மாதிரி பூத் ஏஜென்ட் கமிட்டி வந்து வச்சாங்க இல்லையா, தற்போது வச்சாங்க இல்லையா, வாக்குச்சாவடி முகவர் கூட்டம், அதுவும் பிரம்மாண்டமான முறையில் கிட்டத்தட்ட ஒரு 15,000க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடி முகவர்கள் வந்தாங்க இல்லையா, அந்த கூட்டத்தை ஒருங்கிணைச்ச நபருமே யாருன்னு பார்த்தோம்னா இவர். அந்த பொறுப்பு இவருக்கு, அதை ஒருங்கிணைத்தார் என்பதை விட அந்த நிகழ்வு வந்து ஆர்கனைஸ் பண்ணுற ஒரு பொறுப்பு வந்து இவருக்கு தான் கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்வு வந்து வெற்றிகரமாக நடத்தி காட்டுறது, இந்த மேடை போடுறது, எப்போ எப்போ யார் யாரை பேச வைக்கணும், இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே ஆதவ் அர்ஜுன் தான் பார்த்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இப்போ சமீபத்தில் வெல்லும் ஜனநாயகம் மாநாடு, உங்கள் எல்லாருமே தெரிஞ்ச விஷயந்தான். மிக மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஸ்டேஜ், பிரம்மாண்டமான ஆர்கனைசேஷன், யார் யாரை பேச வைக்கணும், எப்பப்போ பேசணும், யார் வர்றப்ப வெடி போடணும், அந்த முன்னாடி வந்து 3 வாயில்கள் வச்சு, இதெல்லாம் வந்து முனைவர் தொல் திருமாவளவனுடைய ஐடியாலஜி. ஆனால் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணார் இந்த மாநாட்டில், சூப்பராக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டார். ஸோ இது எல்லாமே வந்து இந்த மாதிரி ஒரு வெற்றிக்கான பயணத்திற்கான காரணமான ஒரு வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள். இதை வந்து நம்ம கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு பேசிக் குவாலிஃபிகேஷன் கொண்ட நபர் தான் ஆதவ் அர்ஜுன் அவர்கள். அதே மாதிரி இந்திய லெவலில் அறியப்பட்ட ஒரு நபர். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சமூக வலைத்தளங்களில் விடுதலை சிறுத்தை கட்சி மேலே அக்கறை கொண்ட நபராக சில பேர் காட்டிக்கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இதை வந்து இது சம்மந்தமாக விமர்சனம்லாம் பண்ணுறாங்க. எப்பா இவர் இப்போதான் வந்து கட்சிக்கு வந்தார், அதுக்குள்ளேயே வந்து ஒரு துணை பொதுச்செயலாளர் பதவியா, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சி மேலே அக்கறை கொண்ட நபர்களாக சில பேர் காட்டிக்கொண்டு இந்த மாதிரி சில கருத்துக்கள் எல்லாமே சமூக வலைத்தளங்களில் ஆங்காங்க சங்கி கூட்டங்கள்லாமே எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதன் மீதான சில கருத்துக்கள் எல்லாமே நம்ம பார்த்துடலாம். அதான் மக்களே, பொதுவாகவே மனித உரிமைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் எது தெரியுமா? அதாவது நீ நானும் சமம் அப்படின்றதான். ஒரு ரெண்டு பேர் நிற்கணும் அப்படின்றப்ப நீ எனக்கு சமம், நான் உனக்கு சமம். இந்த சமத்துவம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனை தான் மனித உரிமைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பல தளங்கள் இருக்குது, பொருளாதார தளங்கள் இருக்குது. பொருளாதார தளங்களில் வந்து நீ என்னோட உயர்ந்தா இருந்திருப்போ, அது என்னை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா வந்து நீ பொருளாதாரத்தை வலிமை வாய்ந்த நபராக இருக்கிற, ஸோ என்னோட நீ உயர்ந்தவன் தான், அதை வந்து ஏற்றுக்கிறேன். அதுமாதிரி கல்வி சார்ந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா? கல்வி சார்ந்த விஷயங்களில் வந்து நான் பிஏ படிச்சிருக்கேன் அப்படின்னா என்னுடைய எதிரில் இருக்கிற வந்து எம்ஏ படிச்சிருக்கான் அப்படின்னா அவன் வந்து என்னோட உயர்ந்தவன் தான். கல்வி சார்ந்த தளத்தில் வந்து அவன் வந்து உயர்ந்தவன் தான். இது கண்டிப்பாக நம்மளை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். ஆனால் பிறப்பு என்று வருகின்ற பொழுது யாரும் யாரை விட உயர்ந்தவன் கிடையவே கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரி தான் பிறந்திருப்பாங்க. எல்லாருமே வந்து 10 மாதம் தான், சில பேர் 9 மாதம் பிறந்திருப்பாங்க. ஆக மொத்தம் எல்லாருமே வந்து ஒரு பெண்ணுடைய வயிற்றிலிருந்து பெற்றெடுக்கப்பட்ட நபர்கள் தான். ஸோ அப்படி இருக்க பட்சத்தில் வந்து பிறப்பால் எவனுமே உயர்வு தாழ்வு கிடையவே கிடையாது. ஸோ இந்த ஐடியாலஜி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஐடியாலஜி. ஸோ இந்திய நாடை பொறுத்த வரைக்கும் இதை நிறுவுவதற்காக தான் நம்ம எல்லாருமே முயற்சி பண்ணியிருக்கோம். ஒரு சமுதாயம் இருக்குது அப்படின்னா வந்து நீ என்னோட மூத்த சமுதாயம், நான் உன்னுடைய பின்தங்கிய சமுதாயம், நீ உயர்ந்த ஜாதி, நான் கீழ் ஜாதி, அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாதுடா, நம்ம எல்லாருமே ஒன்று தான்டா அப்படின்னு சொல்லி நிறுவுவதற்காக தான் இது நாள் வரைக்கும் விடுதலை சிறுத்தை கட்சின்னு போராடிக்கு இருக்குது. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த ஐடியாலஜியோடைய பாருங்க, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தவர் கிடையாது. அவர் வந்து ஒரு வேற ஒரு பொது சமுதாயத்தை சார்ந்தவர். ஸோ ஒரு பொது சமுதாயத்தை சார்ந்த ஒரு நபர் தலித் தலைவர் என்று அறியப்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவனுடைய தலைமையை ஏற்று வாரார் அப்படின்னா இதுவே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கைக்கு கிடைத்த வெற்றி, விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய கொள்கை கோட்பாடுகள் கிடைத்த வெற்றி. அண்ணன் எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் இருக்காரு, அவர் வந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவன முனைவர் தொல் திருமாவளவனுடைய தலைமையை ஏற்கிறாரு அப்படின்னா அதுவும் வெற்றி. ஸோ ஒவ்வொரு தளங்கள்லையுமே ஒவ்வொரு இடங்கள்லையுமே விடுதலை சிறுத்தை கட்சி சமுதாயத்தில் உனக்கு நான் என்று சொல்லப்படுகின்ற ஐடியாலஜியை தொடர்ச்சியாக நிரூபிக்கிட்டே இருக்கிறாங்க, நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய போராட்டங்களின் மூலமாக, தன்னுடைய பேச்சுகளின் மூலமாக, தன்னுடைய களப்பணிகள் மூலமாக, தன்னுடைய செயல்பாடுகளின் மூலமாக இந்த மாதிரி தொடர்ச்சியாக நிரூபிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒவ்வொரு படிகளாக vck மேலே ஏறி போய்கிட்டே இருக்குது. மனித உரிமைகள் அதானங்க ரொம்ப முக்கியமான விஷயம். உனக்கு நான் சமண்டா அப்படின்னு சொல்றதான முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ஒரு பொது சமுதாயத்தை சேர்ந்த நபர், vck வந்து ஒரு துணை பொதுச் செயலாளர் வாராரு, வந்து thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபருடைய தலைமையை ஏற்கிறார் அப்படின்னா இந்த மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து இருக்கோம் எல்லாருமே. அப்போ வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்கள் வந்து vck கட்சிக்கு வந்தது மிக மிக வரவேற்கத்தக்க வேண்டிய ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் சொல்லவா, தமிழ்நாட்டில் மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்துக்கே போகாம சமூக வலைத்தளங்களை மட்டும் உட்காந்துக்கிட்டு கருத்துக்கள் எழுதுகின்ற கும்பல்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. மூஞ்சில போட்டால் பவுட்ரு கிடையாது, களத்துக்கு போனால் தானே மூஞ்சில போட்டால் பவுட்ரு கலையும், மூஞ்சில போட்டால் பவுட்ரு கிடையாது. வெறும் சவத்துக்களை மட்டும் உக்காந்துக்கிட்டு கருத்துக்களை மட்டும் வந்து சமூக வலைத்தளங்கள் எழுதிக்கிட்டு இல்லாட்டி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு ஒவ்வொரு கட்சிகளுமே நொட்ட சொல்லுகின்ற நபர்கள் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நீங்கள் ஒரு சில கட்சிகள்லாம் எடுத்துங்க, ஸ்பாட்டுக்கே போக மாட்டானுங்க.
சமூக வலைத்தளங்களை மட்டும் உட்காந்து பேசிட்டு இல்லாட்டி யூடியூப் சேனல் நடத்திக்கிட்டு அதில் மட்டும் தங்களுடைய கருத்துக்களை பதிவேற்றம் பண்ணி நாங்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாளர்கள்ன்ற மாதிரி காட்டிக்கிடுவாங்க. ஆனால் vck எப்பொழுதுமே மக்களுடைய அடிப்படை தேவைகள் சார்ந்த விஷயத்துக்காக களத்தில் இறங்கி கொண்டே இருக்கின்ற ஒரு நபர்கள். ஆனால் வந்து களத்துக்கு அவங்க போயிடுறாங்க. ஆனால் களத்துக்கு போனேன் அப்படின்ற விஷயத்த சமூக வலைத்தளங்களை சொல்றதுக்கு இங்கே ஆள் கிடையாது. செய்தி தொலைக்காட்சிகளோ யூடியூப் சேனலோ அவ்வளோவா கிடையாது. அந்த ஒரு தேக்கம் வந்து இருக்குது நிறையா. விசிக்கெல்லாம் அந்த தேக்கம் வந்து நிறையா இருக்குது. நாங்களும் நிறைய நபர்கள்ட்ட பேசுகிறப்ப எங்க அவங்க நிறைய இடத்துக்கு போகிறாங்க, விசிக்காரங்க நிறைய இடத்துக்கு போராட்டம் பண்ணுறாங்க, ஆனால் ஒரு பயிலும் போட மாட்டானப்பா, ஒரு விவாத பொருளாக ஏற்படுத்த மாட்டானப்பா. இருந்தாலும் பல இடங்களில் வந்து எப்படி எங்கே இருந்தால் அந்த மாதிரி கருத்தியல் இல்லாமல் எடுப்பாரோ அவ்வளோ கருத்தியல் பேசுகிறார் thirumavalavan. ஆனால் அவருடைய கருத்தியலை விவாதத்திற்கே உட்படுத்த மாட்டாங்களப்பா. அந்த மாதிரி வந்து பல்வேறு வகையான வேதனைகள் பட்டிருக்கேன் நான், பல இடங்களில் வந்து பேசியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி என்னுடைய வேதனைகள் எல்லாத்துக்குமே மருந்து போடும் விதமாக ஆதவ் அர்ஜுன் அவருடைய வருகை வந்து இருக்குது. நாளைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய விவாத பொருளாக மாற்றுவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை நடத்துகிறாரு. அதன் மூலமாக விசிகாரனுடைய கருத்தியல் எல்லாமே சமூக வலைத்தளங்களை பரப்புவதற்கு இங்கே ஆள் இருக்குது அப்படின்றது அவர் மூலமாக வந்து நிரூபணமாகுது என்பதை கூறிக்கொண்டு ஆதவ் அர்ஜுன் அவருடைய வருகையை வரவேற்று நாமளும் வரவேற்று கற்பி ஒன்று செய் புரட்சி செய் என்று புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.